அல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்.
நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்.
நல்லா கேளுங்க. yahshua சொல்றாரு, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்,
நான் உலகத்தான் அல்லாதது போல
நான் உலகத்தான் அல்லாதது போல.
அவர்களும் உலகத்தார் அல்ல.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர்களும் உலகத்தான் அல்ல.
ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது.
ஆமென். தேவனுடைய வார்த்தையை நீ கொடுத்தா உன்னை பகைக்கும். மனுஷனுடைய வார்த்தையை கொடுத்தா உன்னை பகைக்கவே பகைக்காது. வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிடுங்க. சுயமாய் நான் பேசினால் என்னை எல்லாரும் நல்லா, எனக்கு நான் பெண்டிகாஸ்ல இருந்த நேரம் எல்லாருக்கும் என்ன பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா நல்ல செய்தி கொடுப்பேன், எல்லாரும் என்னை கூப்பிடுவாங்க, செய்தி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முத முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தேங்க. ஒரு செய்தி கொடுத்தேன், மயக்கம் செய்தி. அந்த செய்தி முத முதல் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து ஒரு செய்தி கொடுத்தேன். அந்த செய்தி மயக்கம். அந்த அந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த சத்தம் ஞாபகம் இருக்கும். வருஷம் முப்பது வருஷம் ஆகுது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த சத்தம் ஞாபகம் இருக்குது. எப்படி? ஏன்னா செய்தி கொடுத்தா அப்படி இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த செய்தி இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு வார்த்தை மட்டும், யாவுடைய வார்த்தையை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கொடுக்கறதுனால என்னை எதிர்ப்பான். அன்னைக்கு சுய வார்த்தைகளை கொடுத்தேன், எவனும் எதிர்க்கல, எல்லாவனும் என்ன மேல அவ்வளவு அன்பு வச்சானுங்க. பாஸ்டர் நல்லா பேசுவார், பாஸ்டர் நல்லா பேசுவார், அவரை கூப்பிடுவோமா? கன்வென்ஷனுக்கு கூப்பிடுவான், காத்திருப்பு கூட்டத்துக்கு கூப்பிடுவான், சபை பிரசங்கத்துக்கு கூப்பிடுவான், எல்லாத்துக்கும் கூப்பிடுவான். ஏன்? அன்னைக்கு எல்லாரோடு கூட எல்லாமாக இருந்தேன். இன்றைக்கு நான் நானாக இருக்கிறேன். காரணம், தேவனுடைய வார்த்தையை மட்டும் பிரசங்கிக்கிறேன். அல்லேலூயா. சத்தியத்தை சொல்வதனால் நான் சத்ரு அல்ல என்று நினைத்து சத்தியத்தை பகிரங்கமாக அறிவிக்கிறேன். அல்லேலூயா. ஒன்று யோவானுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை சீக்கிரமா வாசிங்க.
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து,
தன் சகோதரனை கொலை செய்த காயினைப் போல் இருக்க வேண்டாம்.
ஆமென்,
அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்?
எது நிமித்தம் அவன் கொலை செய்தான்?
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும்
நல்ல கேளுங்க. தன்னுடைய கிரியைகள் பொல்லாதவைகளும்
தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய்
தன்னுடைய சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவளுமாய் இருக்கிறபடினால் இவன் என்ன செய்யறான்?
இருந்ததினால்
அவனை கொலை செஞ்சான். அப்ப உன்னுடைய கிரியைகள் நீதி உள்ளதாக இருந்தால் இந்த உலகம் உன்னை வெறுக்கும்.
அல்லேலூயா. ஒன்று, அவருடைய நாமத்தை சொன்னால் வெறுக்கும். இரண்டாவது, நீ உலகத்தான் அல்லாதவனாய் இருந்தால் இந்த உலகம் வெறுக்கும். மூன்றாவது, தேவனுடைய வார்த்தை உன்னிடத்தில் இருந்தால் இந்த உலகம் வெறுக்கும். நாலாவது, நீ நீதி உள்ளவனாய் இருந்தால் இந்த உலகம் உன்னை வெறுக்கும். Praise yahshua. சத்தியத்தை சத்தியத்தின்படி சொன்ன இந்த உலகம் உன்னை ஏத்துக்காது. அல்லேலூயா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். எனக்கு ரெண்டு பிள்ளைகளை தேவன் கொடுத்தார். கொடுத்த நேரம் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு முடியல, ஸ்கூல்ல சேர்க்க பணம் இல்லை. அப்ப என் கூட ஒரு பாஸ்டர் இருந்தார். என்னன்னா அவருக்கு உயிர். ஏன்னா தேவன் அவருக்கு ஒரு தரிசனம் கொடுத்து என்கிட்ட வந்து சேர்ந்து இருக்க சொன்னார். அந்த மனுஷன் என் மனைவிட்ட போய் சொன்னாரு, சிஸ்டர் உங்க வீட்டுக்காரர் சரியில்லை. எங்க அம்மா, எங்க வீட்டம்மா அப்படி பார்த்தாங்க. ஆமா, தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் வெட்டு கத்தி மாறி எடுத்து வெட்டிட்டே இருக்கிறாரு, எப்படி காணிக்க வரும்? என் பிள்ளைய நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சிருக்கிறேன், சேர்த்தாச்சு ஸ்கூல்ல. உங்க பிள்ளையை சேர்க்க முடியுதா? இல்லல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க. அவர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா போதுங்க, காணிக்க வாரி வாரி கிடைக்கும். அல்லேலூயா. எங்க வீட்டம்மாவிட்ட சொன்னாங்க, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணாண்டா, அவர் இருக்கிறது போல வெட்டுக்கத்தியாவே இருக்கட்டும். அல்லேலூயா. உண்மை சொல்றேன், என் தேவன் என்னை நிற்க வைத்திருக்கிறார், அவரை விழுந்து போக பண்ணினார். அல்லேலூயா. ஒரு நாள் அறுபது முழம் நீளம், அறு அறுபது அடி நீளமும் முப்பது அடி அகலமும் கொண்ட சர்ச். ஒரு நாள் என்னுடைய மாமனார், என்னுடைய மனைவியுடைய தகப்பனாருடைய தொழில வேலை கேட்டு வந்து வேலைக்கு போனார் அந்த ஊழியக்காரன். கொஞ்சம் யோசித்து பாரு, என் தேவன் எவ்வளவு பெரியவர். சத்தியத்தை சொல்றதுனால என்ன சத்தியத்தினுடைய ஊடாய் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அந்த சகோதரனுக்கு ஊழியம் என்னது என்னன்னு தெரியாது. ஏன்? ஒயிட்டன் ஒயிட்டு தான் போடுவாரு, செல்லும் செதிலும் இல்லாதெல்லாம் சாப்பிட மாட்டார். Praise yahshua. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பெரிய பாஸ்டரா இருந்தார். யோசிக்கிறீங்களா? என்னை தேவன் நிற்க வைத்திருக்கிறார். நிற்கிறவன் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இதுதான் தேவன், இதுதான் தேவ வல்லமை. தயவு செய்து சொல்லுகிறேன், அவருடைய நாமத்திற்காக பக்தி வைராக்கியமாக நில்லு. எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காத.
அல்லேலூயா. தேவன் உன்னை எடுத்து உபயோகப்படுத்துவார். நீ வாயை திறந்தா போதுங்க. நான் உண்மை சொல்றேன், நீ வாயை திறந்து பேச ஆரம்பி, உன் வாயோடு கூட இருந்து என் தேவன் பேசுவார். அல்லேலூயா. தேவனுக்குள்ள நீங்க வளர ஆரம்பிச்சீங்கனாலே போதும், தேவன் உங்களை எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பிப்பார். அல்லேலூயா. தயவு செய்து விசுவாசிங்க, தேவனுக்குள்ள பக்தி வைராக்கியமாக இருங்க. என்ன சொல்றேன் அப்படின்னா, yahshua மேசியாவுடைய நாமத்தை நிமித்தமாக நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்.